Guys, this is a new assignment. உங்களை லீட் பண்ண போகிறது ஒரு புது leader. Sixty eight international successful operation, hostage negotiator, field agent, spy. In short, he is a goat of SATS.
குழந்தை நல்லா இருக்கு, ஒன்னும் டென்ஷன் ஆகாத.
எனக்கு குழந்தைய நினைச்சலாம் டென்ஷன் இல்லை, காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்திட்டு இருக்காரு, வீட்டுக்கும் டைமுக்கு வர்றதில்ல.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
ஏதாவது பொண்ணோட தொடர்பு இருக்கும்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
Silly woman. அறிவு இருக்கடா உனக்கு? ஒரு நாள் மிஷனுக்கு ஃபேமிலியோட ஹாலிடேக்கு போவானா? அதுவும் பேங்காக்குக்கு குடும்பத்தோட போவானா?
நான் அனுபவிச்ச இந்த பெயினை காந்தியும் அனுபவிக்கணும்.
இல்லப்பா, you are in danger.
இது வரைக்கும் நிறைய பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்குறேன்.
சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல பாம்பு வைக்க போறாங்க.
பிரச்சனையை விட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பண்றேன்.
வயசாயிடுச்சு, ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு. எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
எவ்வளோ வயசான என்னையா? A lion is